தாய் மண்ணே வணக்கம், தாய் மண்ணே வணக்கம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
நம்ம எல்லாருமே seventy ninth Independence Day celebrate பண்ணிட்டு வந்திருக்கோம் இல்லையா? நம்ம பாரத திருநாடுல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நடந்த ஒரு பெரிய விஷயம், சரித்திர நிகழ்வு எது யாருக்காவது தெரியுமா? எல்லாருக்குமே தெரியும், சொல்லுங்க. Operation Sindoor. Okay, very good. அந்த ஆபரேஷன் சிந்தூரோட ஹீரோஸ், ரியல் ஹீரோஸ் யார் தெரியுமா? ஆபரேஷன் சிந்தூரை முன்னின்று நடத்தின வீர மங்கைகள் Commander Sofiya Qureshi, Wing Commander Vyomika Singh. இவங்க தான் இந்த ஆபரேஷன் சிந்தூரை முன்னிருந்து நடத்தினாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஏப்ரல் மாதம் பஹல்காம்ல தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணி மிக கொடூரமான முறையில தாக்குதல் நடத்தி அவங்க உயிரிழப்புக்கு காரணமாயிட்டாங்க. அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம இந்திய திருநாடு முன்னின்று எடுத்தது தான் ஆபரேஷன் சிந்தூர். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது. ஆனா அதை கூட வெளிப்படையா சொல்லலைங்க. வெளிப்படையா சொல்லாம எந்த இந்திய நாட்டு பெண்கள் பொட்டிழக்க பூவிழக்க காரணமாக இருந்தாங்களோ அந்த தீவிரவாதிகளை அவங்க இடத்துக்கே போய் அந்த தீவிரவாதிகளோட வேரோடு அழிக்கிற மாதிரி தாக்குதல் நடத்தி தீவிரவாதத்தையே இனிமே தலை தூக்க விடாத அளவுக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூரை வெற்றிகரமா நடத்தி முடிச்சாங்க Colonel Sofiya Qureshi, Wing Commander Vyomika Singh. அப்படிப்பட்ட வீர பெண்மணிகளுக்கு ஒரு வீர வணக்கம் செலுத்தும் விதமாக தான் வைஷ்ய சங்கமத்தோட பெண்களாகிய நாங்கள் இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல முன்னின்று நடத்திய வீர மங்கைகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் பொருட்டு இன்றைய ஒரு நிகழ்ச்சி வழங்க இருக்கின்றோம். இதுல மூணு விதமான நிகழ்ச்சி உங்க பார்க்க இருக்கீங்க. ஒண்ணு, இந்திய நாடு முதல்ல அமைதியா இருந்துச்சு. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஆடி பாடி சந்தோஷமா இருந்தாங்க இந்த நாட்டோட அழகை பார்த்து. அடுத்ததாக இங்க வந்து ஒரு போர் மேகம் சூழ்ந்துச்சு. அப்ப ஒவ்வொரு இந்தியனுக்கும் அந்த நாட்டுப்பட்டு அப்படின்றது பொங்கி வந்துச்சு. அப்படி இருந்தப்ப அந்த வீர மங்கைகள் முன்னாடி இருந்து அற்புதமான துல்லியமான தாக்குதல் நடத்தி தீவிரவாத முகாமை எல்லாம் அழிச்சாங்க. அந்த வீர மங்கைகளுக்கு வீர வணக்கம் சொல்ற மாதிரி நாங்க இந்த நிகழ்ச்சியை வடிவமைச்சிருக்கோம். ஒவ்வொரு இந்தியருக்குமே நாட்டுப்பற்று தேசப்பற்று பொங்கி எழுந்து நாமளும் அந்த வீர மங்கைகளுக்கு வணக்கம் செலுத்தணும் அப்படின்ற வகையில இந்த நிகழ்ச்சி இருக்கும். தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மூன்று பாடல்களும் கலந்து வரும். இப்ப நீங்க இந்த ஆபரேஷன் சிந்தூர் ட்ரிபியூட் நிகழ்ச்சியை கண்டு களிக்க இருக்கின்றீங்க. இதுல பங்கு கொள்ள இருக்கிறது வைஷ்ய சங்கம பெண்கள். நான் மிஸ்ஸஸ் பிரவீனா அருண்.
Aishwaryalakshmi, Kamala Sathyanarayanan,
Deepa Sukumar, Sankarapuram.
Mahalakshmi Nagaraj, Trichy.
Pavithra Balakrishnan, Tiruppur.
Lakshmi Pandian, Dindigul.
Padmapriya Gopalakrishnan, Dindigul.
Vanishyam, Attur. Divya Veeramani, Trichy.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், ஆனா இன்னைக்கு நாங்க எல்லாரும் விஎஸ்டி குடும்பம். அஞ்சு அஞ்சும் பத்து, வைஷ்ய சங்கமம்னா கெத்து.
దేశం మనదే, తేజం మనదే, దేశం మనదే, తేజం మనదే, ఎగురుతున్న జెండా మనదే. నీతి మనదే, జాతి మనదే, ప్రజల అండదండ మనదే. అందాల బంధం ఉంది ఈ నేలలో, ఆత్మీయ రాగం ఉంది ఈ గాలిలో. ఏ కులమైనా, ఏ మతమైనా, ఏ కులమైనా, ఏ మతమైనా, భరతమాతకొకటే లేరా.
Jai Hind! Jai Hind!
தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய் ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த்.
आजा आजा जिंद शामी आने के तले, आजा जरी वाले नीले आसमाने के तले। आजा आजा जिंद शामी आने के तले, आजा जरी वाले नीले आसमाने के तले।
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. நந்திக்கடல் கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் கட்டி சிங்கம் முகம் நான் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு, ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. உன்னை பெண் என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் கருவிலே உன்னை ஏந்துமே. ஒரு முறை தலைகுனி உன் கட்டி சிங்கம் முகம் நான் பார்ப்பதற்கு மட்டுமே. ஏறு, ஏறு, நெஞ்சில் வலிமை கொண்டு ஏறு. என்று கேலி செய்த கூட்டம் ஒரு நாள் உன்னை வணங்கிடும் உயர்ந்து நில்லு.